ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான பயிற்சி போட்டியின் போது தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருப்பது இந்திய ரசிகர்களுக்கு தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இந்த பயிற்சி போட்டியில் அவங்க செய்த சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று கொண்டு இருக்குது. இதில் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி வருகின்ற 26ஆம் தேதி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெற இருக்குது. இதனால் இந்த மைதானத்துடைய கண்ணோட்டத்தை பார்ப்பதற்காக தற்போது இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான பயிற்சி போட்டி தற்போது துவங்கி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி முதல்ல பேட்டிங் பண்ணாங்க. இந்த முறை பேட்டிங் ஆர்டரில் சில அதிரடியான மாற்றங்களை பண்ணியிருந்தாங்க rohit sharma அவர்கள். அதாவது துவக்க ஆட்டக்காரராக விளையாட வாய்ப்பு கொடுத்த kl rahul அவர்களை தற்போது மீண்டும் மிடில் ஆர்டருக்கு மாற்றி விட்டாங்க. அதாவது subhman gill அவர்கள் ஆடக்கூடிய இடத்துல kl rahul அவர்களை களமிறக்கி விட்டாங்க. இதன் மூலமாக மீண்டும் தன்னுடைய துவக்க ஆட்டக்காரருக்கான இடத்தை தற்போது rohit sharma அவர்களை எடுத்துக்கொண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் இவங்க களமிறங்கினாங்க. jaiswal அவர்களோடு இவங்க களமிறங்கி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. எப்படி ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளில் சமீப காலமாக இவங்க அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்களோ அதே பாணியை இந்த டெஸ்ட் போட்டியிலும் இவங்க கடைபிடித்தாங்க. மெல்போர்ன் மைதானத்தில் அதிகமான பவுன்ஸும் இருந்துச்சு. இதனால் நிறைய பவுன்ஸ் மற்றும் ஷார்ட் பால் வந்த காரணத்தினால இவங்க பார்த்தீங்கன்னா புல் ஷாட் மூலமாக சில பவுண்டரிகளை விளாசி ஆஸ்திரேலிய பவுலர்களை இவங்க திணற அடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமாக அவங்க வெறும் 120 பந்துகள்லேயே அதிரடியான சதத்தை குவித்து இவங்களுடைய அதிரடியின் மூலமாக தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் சுமார் 477 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. இவங்க சதத்தை கடந்த போதே இவங்களுடைய காலில் பார்த்தீங்கன்னா காயம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் இவங்க பெரிய அளவில் அந்த காயம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விளையாட ஆரம்பித்தாங்க. ஆனால் சில ஓவர்களை இவங்க தொடர்ந்து விளையாடும் போதே இவங்களுடைய காலில் ஏற்பட்ட காயம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இதனால் களத்தில் நிற்க முடியாமல் இவங்க சுருண்டு விழுந்துட்டாங்க. உடனே அங்கிருந்து வந்த பிசியோ இவரை செக் பண்ணும்போது காயத்தினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. இதனால் ஸ்ட்ரெச்சரில் வச்சு இவரை வெளியில் தூக்கிட்டு போயிட்டாங்க. தற்போது அதற்கு பிறகு காயத்தினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகாமல் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் இந்த போட்டி துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த 4வது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் பங்கேற்பாங்களா அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்குது. இவங்களுக்கு ஆரம்பத்தில் காயம் ஏற்பட்ட உடனே மைதானத்தில் இருந்து வெளியேறி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது காயத்தினுடைய தன்மை பெரிய அளவில் மாறி இருக்காது. ஆனால் இவங்க தொடர்ந்து விளையாடியதன் காரணத்தினால தான் காயம் தற்போது அதிகமாக இருக்குது அப்படின்னு தற்போது பிசியோ தரப்பில் இருந்து தற்போது தகவல் வெளியாகி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்கள் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தான் தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் ஒரு நல்ல ஃபார்முக்கு வந்திருக்காங்க. அதுவும் டெஸ்ட் போட்டியில் இவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி இந்த அளவுக்கு அவங்க சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவது மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைபெற்ற ஒரு சம்பவமாக இருக்குது. இந்த நிலைமையில் இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலட்சியத்தின் காரணத்தினால இந்த போட்டியில் இன்ஜுரி ஆகி இருப்பது தற்போது இந்திய ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் 4வது டெஸ்ட் போட்டியில் இவங்க விளையாடுவாங்களா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க விளையாடாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் bumrah அவர்களிடம் தான் கேப்டன்ஷிப் பொறுப்பு ஒப்படைக்கப்படும். அதே போல் இவங்களுக்கு பதிலாக அணியில் யார் சேர்க்கப்படுவாங்க அப்படிங்கிறதும் தற்போது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.